Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். 10 நிமிஷத்துல டீ போடுற டைம்ல வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அந்த சூப்பரான ரெசிபியை வந்து என்னன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து ஃபீட்பேக்கா சொல்லுங்க. நிறைய நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்களா நான் ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே பாத்தீங்களா இதே கப்பால 1/4 கப் அளவுக்கு நம்ம ரவையை வந்து சேர்த்துக்கலாம். இது டீஸ்பூன்ல பாத்தீங்கன்னா நல்லா கோபுரம் மாதிரி 2 டீஸ்பூன் அளவுக்கு வரும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிட்டோம். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓமம் வந்து சேர்த்துக்கலாங்க. சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும், வாசமா. ஓமம் எடுத்துக்கிட்டு கையால நல்லா வந்து கிரஸ் பண்ணி விட்டுட்டு சேர்த்துக்குங்க. பாருங்க, ஓமமே நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது கூடவே சீரகம், சிறு சீரகம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தாச்சு. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டா இருக்கும். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கிற எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இது போல இருக்கணும். சேர்த்துட்டு கையால பிசைஞ்சு விடாம ஸ்பூனால ஃபர்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. டக்குன்னு வந்து நீங்க கை வச்சிங்களன்னா கை வந்து சுடும். இது போல மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்ப நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்ல நீங்க நல்ல ஒரு ஃபிளேவரோட நீங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடறதுக்கு நீங்க விரும்புனீங்கன்னா கொஞ்சமா நீங்க மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாங்க.
நானுமே வந்து கொஞ்சமா நான் மஞ்சள் பொடி நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, 2 பிஞ்சு அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நான் வந்து மிளகும் சீரகம் சேர்ந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன்ல இருந்து அரை டீஸ்பூன் அளவு வரைக்கும் நீங்க சேர்த்துக்குங்க. அந்த ஃபிளேவர் பிடிக்கும்னு நினைச்சீங்களன்னா நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இது மாதிரி க்ரஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம எண்ணெய் சேர்த்து இருக்கிறதுனால அதிகமான தண்ணி வந்து நமக்கு தேவைப்படாது. சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. எந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும்ட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது போலதான் இருக்கணும். இந்த இலக்கமா இருக்கும் போதுதான் வந்து ரவை வந்து நல்லா தண்ணியை உறிஞ்சிட்டு நல்லா ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வருங்க. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து இதை ரெஸ்டில் விட்டுடலாம். 20 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, 20 நிமிஷம் நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து சாஃப்ட் ஆயிட்டு வந்திருக்கு. ஒரு முறை நல்லா வந்து திரும்பவுமே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த மேல் மாவு வந்து காஞ்சி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா மேல வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. இது போல சேர்க்கும் போது நம்ம உருண்டைகளை திரட்டி எடுக்கும் போது கைகளெல்லாம் ஒட்டி வராம நல்லா வந்து நம்மளால திரட்ட முடியும். பாருங்க, இது போல நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். இப்ப குட்டி பாலை ஒண்ணு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு இதை கொண்டு வாங்க. பாருங்க, ஃபைனலா இதை லீவ்ஸ் மாதிரி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நம்ம ஒரு புதுசா வந்து நம்ம ஷேப் வந்து கொண்டு வரணும். அதனால தான் வந்து இலை மாதிரி நான் ஷேப் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்க, இது போல நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து கிளீனான ஒரு புதுசான ஒரு சீப் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மிடில் பாத்தீங்கன்னா நல்லா வந்து இது போல ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, ஒரு ஷேப் தெரியுது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட்டும் வந்து ஒரு ஷேப் வந்து கொண்டு வாங்க. இது போல செய்துக்கிட்டு இந்த கார்னர்ல இந்த எட்ஜில் வந்து இது போல செய்து விட்டுக்குங்க. இது போல செய்யும் போது பக்காவா அப்படியே ஒரு லீவ்ஸ் மாதிரி இருக்கும். பசங்களுமே வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்க, நான் இன்னொரு பீஸும் வந்து நான் செய்து காமிக்கிறேன். இது போல சின்ன பாலை வந்து திரட்டிக்கிட்டு லீவ்ஸ் மாதிரி ஒரு ஷேப் வந்து கொண்டு வாங்க. இது போல கொண்டு வந்த பிறகு மிடில் சீப்பு வச்சு இது போல ஒரு ஷேப் வந்து கொண்டு வந்தீங்களன்னா ஈஸியா வந்து நம்ம டிசைனா ஒரு ஷேப் கொண்டு வர முடியும். இந்த கார்னர்லயும் இந்த கார்னர்லயும் நீங்க அழுத்தி விட்டீங்களன்னா இலை மாதிரி ஒரு ஷேப் வந்து வருங்க. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்க, நம்ம வந்து லீவ்ஸ் மாதிரி இது மாதிரி செய்து வச்சுக்கிட்டோம். பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு பாருங்க. இது பொரிக்கிறதுக்காக நான் ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். ஹை ஃப்ளேம்ல வந்து வச்சு நம்ம சூடுபடுத்திக்கிட்டு இது போடும் போது வந்து மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்குங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து மாவு கருகி போயிடும். இந்த அளவுக்கு இருக்கட்டுங்க. ரொம்பவுமே வந்து எண்ணெய் அதிகமான ஹீட்ல இருக்கக்கூடாது. இப்ப தனித்தனி பீஸுகளா நம்ம போட்டுக்கலாம். நிறைய ஷேப்ல நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஷேப்ல செய்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப அதுவா எழும்பி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, லைட்டா வந்து எலும்பி வருது. இந்த ஸ்டேஜ்ல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. திருப்பி போட்டு விட்டுக்குங்க. லைட்டா வந்து திருப்பி போடுங்க ஜென்டலா. மீடியமான ஃப்ளேம்லயே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பதான் இந்த உள்ள இருக்கிற மாவு வந்து நல்ல கிறிஸ்பியா நமக்கு கிடைக்கும். நல்லாவுமே நல்லா வெந்து வரும், கிறிஸ்பியாவும் இருக்கும். இதை நான் அப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோம் ஒரு 1 மந்த் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இது நல்லா முழுமையா வெந்து வரட்டும். இடையிடையே வந்து நீங்க திருப்பி விட்டுக்குங்க. எல்லா மாவுகளையும் இது போல நீங்க திருப்பி போட்டு விட்டீங்களா தான் ஒரே ஈவனா நல்லா வெந்து வரும். இப்ப பாருங்க, ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு ஹை ஃப்ளேம்ல மீடியம் ஃப்ளேம்லயும் மாத்தி மாத்தி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்க மீடியமான ஃப்ளேம்லயே வச்சு நீங்க சிம்லயும் வச்சு நீங்க வேக வச்சீங்கன்னா எண்ணெய் குடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால ஓரளவுக்கு வெந்து வந்த உடனே நீங்க ஹை ஃப்ளேம்ல வச்சு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மாத்தி மாத்தி நீங்க வேக வச்சு எடுத்துக்குங்க.
இடையிடையே இது போல நீங்க திருப்பியும் விட்டுக்குங்க. பாருங்க, சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு கிறிஸ்பிக்காக நான் கொஞ்சமா வந்து நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் வந்து நமக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ எடுத்துடலாங்க. ரொம்பவே அருமையான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஆயிலே வந்து குடிக்காதுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவு பிசையும் போது 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்திருக்கோம். அதனால கொஞ்சம் கூட ஆயில் வந்து சேர்ந்து வராது. நம்ம போடுற எண்ணெய் வந்து அப்படியே இருக்கும். இதே போல நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டுட்டு பார்க்கலாம். பாருங்க, எல்லா மாவுகளையும் நம்ம சூப்பரா செய்து முடிச்சிட்டோம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.